மொட்ட சிவா கட்டசிவா படத்தை பற்றி ரெண்டு நிமிஷம் பேசிட்டு இதை பத்தி நான் பேசுறேன் நான் நான் இதை பயன்படுத்திக்கிறேன் மொட்டை சிவா கட்டசிவா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சு இன்னைக்கு வரலையும் வந்துட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு தியேட்டர்ல இருபத்தஞ்சு நாளாக தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு இது வந்து படத்துக்கான பெரிய சக்சஸா நான் நினைக்கிறேன் மற்றவங்களும் அந்த படத்தை பத்தி ரொம்ப பெருமையாக பேசுனாங்க ஆடியன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமா பார்க்குறாங்க ஒரு படத்தை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தது வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் எல்லாருக்குமே வந்து எல்லாேருக்குமே வந்து மொட்டைசிவா கட்டசிவா படம் தொடங்கி அந்த படம் வராமல் போய்டுமோன்ற அளவுக்குலாம் பிரச்சனை இருந்து பல கட்டத்தை கடந்து அந்த படம் வந்து இன்றைக்கி வெற்றி படமாக வந்திருக்குன்ற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனால் அந்த படம் சம்மந்தமாக வந்து ஒரே ஒரு விஷயம் நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன் அந்த ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் ஆன்லைனில் இருந்து ரிவ்யூஸ் போட்டாங்க இப்போ சொன்னாங்க இல்லைங்களா இந்த கடமான் படத்தை வந்து ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த மரத்து இருந்து இறங்கி வரும்போது கையில் புகலாம் கூட வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நடிகர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு இந்த படத்தை தேடி லொக்கேஷன் போய் சேர்றதுக்கே வந்துட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அந்த லொக்கேஷனை போய் சேர்ந்துருக்காங்க இந்த படத்தோட ஹீரோவிலிருந்து இருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனும் இவ்வளோ உழைச்சி ஒரு படத்தை கொண்டு வந்து தேட்டரில் போட்டாக்கா அந்த படம் தேட்டருக்கு வர்றது மட்டும் வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து அந்த படத்தை தேட்டரில் கொடுத்தாக்கா படம் பார்த்துட்டு நூன் ஷோ வெளியில் வர்றதுக்குள்ள அந்த படத்தை பார்த்தின ரிவ்யூஸ் வந்து வெளியில் வருது ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு படத்துக்கு லைஃப் கொடுங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாவது ஒரு படத்துக்கு லைஃப் வேணும் உடனே அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வருது இது போல தான் மொட்டை சிவா கெட்ட சிவா படத்துக்கு ரிவ்யூஸ் வந்தது அந்த ரிவ்யூஸில் வந்துட்டு நான் எல்லாரையுமே வந்துட்டு ரிவ்யூஸ் போடணும் விமர்சனம் அவசியம் தேவை ஐம்பது வருஷமாக பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறவங்களும் இருபத்தஞ்சி வருஷமாக சேனல் நடத்துகிறவங்களும் ரிவ்யூஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் தர்மம் தெரியுது ஒரு படத்தை எப்படி வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க தெரியுது நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க தப்ப தப்புன்னு சொல்றாங்க அந்த மாதிரி சுட்டி காட்டி ரிவ்யூஸ் போடுறது எல்லாமே சரியானது தான் ஆனால் அந்த ஆன்லைன்ல யாரோ ஒரு நாலு பேர் அவங்கள சாதாரணமா ஏன் விட்டுட்டு போங்க ஏன் நீங்க அதை பெருசு எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்போ அந்த ரெண்டரை லட்சம் பேர் பார்த்தோம்னா பத்து லட்சம் பேர் இருக்காங்க இந்த பத்து லட்சம் பேரும் ஒரு படம் ரிலீஸ் ஆன நூன் சோழியே வந்துட்டு நீங்கள் ரிவியூஸ் போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த படத்தில் உழைச்ச நூற்றுக்கணக்கான ஆயிரம் கணக்கான டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்துட்டு மன வருத்தத்தை ஏற்படுத்துது அந்த படம் வெற்றி அடையாத போறதுக்கு உங்களோட ரிவியூஸும் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது படத்தை பாருன்னு சொல்றதை விட்டுட்டு படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ற ரிவ்யூஸ் போடுறாங்க இது வந்து நேற்று தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்துட்டு விஷால் தரப்பில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அவங்க அணி ஜெயிச்சிருக்காங்க அவங்க அந்த ஆன்லைன்ல ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு நம்மளுக்கு என்னன்னாக்கா படத்தை வந்துட்டு திரு டிவிசியில இருந்து நெட்ல படத்தை போடுறாங்க பேஸ்புக்ல போடுறாங்க படத்தை சினிமாவை அழிக்கிறதுக்கு பல பேர் கிளம்பியிருக்காங்க ஆனால் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர் சங்கம் புதுசாக வந்திருக்கிறாங்க அதுல ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கிறாரு நம்ம படத்தோட கடம்பன் அவரும் ஒரு கமிட்டி மெம்பரா இருக்காரு அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன் ஒரு படத்துக்கு தயவு செய்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த படத்துக்கு வந்துட்டு ரிவியூஸை தள்ளி போட்டாங்கனாக்கா எனக்கு மட்டும் இல்லை படம் எடுக்கிறேன் நான் இப்போ படம் வந்துடுச்சு அந்த ரிவ்யூஸை தாண்டி கலெக்ஷன் பார்த்துடுச்சு சந்தோஷமா தான் இருக்கேன் அடுத்தடுத்து வரக்கூடிய படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே வந்துட்டு படத்தோட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான காரியமா இருக்கும் இது விஷால் தரப்புக்கு வந்து ஆரியா சார் மூலயமா சொல்லிடுவாரு நினைக்கிறேன் நான் இது என்னோட தாழ்மையான கருத்து தான் நான் ரொம்ப அதிகமா ஆசைப்படல ரிவியூ வேண்டாம்னு சொல்லல ரிவியூ அவசியம் தேவை ஆனா தப்பா பேசுறது வந்து தவிர்க்கலாம்னு சொல்ல வரேன் அது கூட கிட்டத்தட்ட நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னாக்கா தமிழ் தாக்கி ஸ்மாரன் ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு சிவா கட்டி சிவா படத்தை தேட்டர்ல போய் பாக்குற அவளுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்ல டிவியில போடுவாங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு படம் எடுத்து ரெண்டு வருஷமா போராடி அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு என்ன நடந்ததுன்றது பல தடவை எல்லா பிரஸ் ஆளுங்களுக்கும் எல்லா மீடியாவுக்கும் தெரியும் இந்த படம் இவ்வளவு போராட்டத்தை கடந்திருக்குன்னு இவ்வளவு போராட்டத்தை கடந்த படத்துக்கு நீங்க எல்லாம் கூட சேர்ந்து ஒரு படம் மாட்டிக்கிச்சு பிரச்சனை யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனால படம் சிக்கல் ஆகி போச்சு இந்த படம் வராதுன்னு சொன்னவங்க நிறைய பேரு இத்தனை பிரச்சனையும் தாண்டி ஒரு படம் தேட்டருக்கு வருதுன்னு போது உங்களால முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு உதவியா என்ன பண்ணிருக்கலாம் கொஞ்சம் நிதானமா சொல்லியிருக்கலாம் பரத்தை பார்க்காதீங்க வந்து தமிழ் அவரு அவரை கண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு ஏன்னா அவர் ஈக்குவலர் சங்கத்துல இருந்தாரு நான் என்ன பண்ணேன் மொத்த டைரக்டர் யூனியனுக்கும் ஒரு ஷோ போட்டு அவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டை வாங்கி ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு பேருக்கு கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் என்னன்னாக்கா பண்ணிட்டோம் அவரு ரிவ்யூ பண்றது சினிமாவை வச்சு ரிவியூ பண்றாரு சினிமாவை கேவலமா தப்பா பேசுறாரு ஆனா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு விளம்பரம் போடுறாரு அதுல இன்னொரு சினிமாக்காரன் போய் விளம்பரம் கொடுக்குறான் இது ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு சினிமாவை அவன் அழிச்சுட்டு இருக்கான் சினிமாவை தப்பா பேசிட்டு இருக்கான் அவனுக்கு பின்னாடி கொடுக்கறது இன்னொரு படத்தோட விளம்பரம் கட்டப்பாவை காணும் அடுத்த வாரம் பார்த்தாக்கா கட்டப்பாவை போட்டு கேட்கிறான் அப்ப என்ன நடக்குது சினிமாக்காரங்க புரிஞ்சுக்கிட்டு இதை கொடுக்க கூடாது அவன் எண்ணெய் விற்கிறதுக்கும் பவுடர் விற்கிறதுக்கும் பான்ஸ் விற்கிறதுக்குமா நம்ம படம் எடுத்து வச்சிருக்கோம் இவ்வளவு பிரச்சனையிலையும் கஷ்டப்பட்டு படம் இருக்கிறாங்க ஒரு ஹீரோவை சாதாரணமா கிண்டல் அடிக்கிறான் அப்படி ஹீரோவை கிண்டல் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஹீரோவும் அந்த இடத்துக்கு வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது வந்து நிக்க முடியாது இப்ப கடமன் படத்துல இவர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா அந்த உடம்பை ஏத்துறதும் இறக்குறதும் சாதாரண விஷயமா அது ஒரு படத்துக்கு இவ்வளவு பெருசா உடம்பை ஏத்தணும் கஷ்டப்படணும் டைரக்டர் சொன்னாரு ராகவா சொன்னாரு அவர் நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவர் பார்த்திருக்காரு இல்லைனாக்கா இவ்வளோ பெரிய உடம்பை ஏற்ற முடியாது நான் கூட ஐடி பார்த்துருக்கேன் கல்லு மாதிரி இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து இந்த தானே உழைக்கிறார் அவர் அதை சாதாரணமா எப்படி நீங்கள் ஒரு படம் பார்த்துட்டு வெளில உடனே இந்த படம் அது வழக்கம் போல வருவாங்க வழக்கம் போல போவாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாமல் விமர்சனத்தை கொஞ்சம் மற்றவங்களையும் வந்து வாழ வைக்கணும் சினிமா வாழணும்னாக்கா விமர்சனம் தேவை ஆனால் நீ வாழ்க்காக விமர்சனத்தை விபச்சாரம் பண்ணறாத